ஒழுக்க வளர்ச்சி, மாரல் டெவலப்மெண்ட். ஒழுக்க வளர்ச்சி, மாரல் டெவலப்மெண்ட். ஒழுக்க வளர்ச்சி ஆங்கிலத்தில் நம்ம மாரல் டெவலப்மெண்ட். ஒழுக்க வளர்ச்சி, மாரல் டெவலப்மெண்ட். வேறு பெயர் நன்னடத்தை வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம், அறநெறி வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் சார். சமூக அறநெறிகளை அறிந்து அதன்படி ஒட்ட ஒழுகல் ஒழுக்க வளர்ச்சி எனப்படும். பெரும்பாலும் ஒழுக்கத்தை வந்து இன்கல்கேஷன் அப்படின்னு தான் பண்ண முடியும், இல்லை இன்கல்கேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவரின் லட்சியம் நல்லொழுக்கத்தின் அடிப்படையில் அமைய வேண்டும். அப்போ லட்சியம் என்ன வேணாலும் இருக்கலாம், உயர் பதவி அடையிறது அல்லது பொருளாதார ஈட்டுதல், சமூக அந்தஸ்து, எது வேணாலும் இருக்கலாம். சமூக வளர்ச்சியும் ஒழுக்க வளர்ச்சியும் இணைந்தவை என்று சொல்லப்படுது. ஒழுக்க வளர்ச்சியானது சமூக வளர்ச்சியும் ஒழுக்க வளர்ச்சியும் இணைந்தது என்றும். அடுத்ததாக நமக்கு ரெஃபரன்ஸு ஒழுக்க வளர்ச்சியில் யாரை கொடுத்துருக்கு அப்படின்னும்போது கோல்பர்க்கின் ஒழுக்க வளர்ச்சி கொள்கை. இந்நிலையில் உள்ளவன் தன் நடத்தை தானே முழு பொறுப்பேற்பதுடன் சமூகமே திரண்டு வந்து எதிர்த்து போதிலும் தான் உறுதியாக நம்பும் அறநெறியிலிருந்து பிறழமாட்டான். அடுத்து இப்போ ஒழுக்க வளர்ச்சினா என்னன்னு பார்த்தோமா, இதுக்கு ரெஃபரன்ஸு அமெரிக்க நாட்டு உளவியல் ஆய்வாளரான கோல்பர்க். கோல்பர்க் ஒழுக்க வளர்ச்சி கொள்கை, கோல்பர்க்கின் ஒழுக்க வளர்ச்சி கொள்கை, Kohlberg moral development. Kohlberg moral development. Kohlberg moral development. அடுத்து கோல்பர்க்கு எப்படி சார் டிஃபைன் பண்ணுறாருன்னா, நல்லொழுக்க வளர்ச்சியானது குழந்தை பருவத்திலேயே தொடங்கி விடுகிறது. அப்போனா சிசு பருவத்தில் தொடங்கலை. அப்போ கேள்வி கேட்கலாம், டேஷ் பருவ நிலையில் ஒழுக்க வளர்ச்சி தோன்றவில்லை. ஆப்ஷன் ஏ சிசு பருவம், ஆப்ஷன் பி குழந்தை பருவம், ஆப்ஷன் சி குமர பருவம், ஆப்ஷன் டி முதிர் பருவம் அப்படின்னு கேட்டாங்கன்னா குழந்தை பருவம் என்பது சரியானது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் எத்தனை மாணவர்களை கொண்டு ஆய்வை மேற்கொண்டார்னா 100. இங்கேயும் கேள்வி கேட்கலாம் சார். இந்த சில பேருக்கு தோணும், என்ன சார் எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது, 100 பேர் வச்சு தான் ஆய்வா அப்படின்னா, அந்த 100 பேரும் பாருங்களேன் பல்வேறு கலாச்சாரம் மிக்கவர்கள் இல்லை, பல்வேறு கலாச்சாரம் மிக்க 100 மாணவர்கள் டிஃப்ரெண்ட் கல்ச்சர்லேருந்து செலக்ட் பண்ணார் சார். பல்வேறு கலாச்சார நிலையை தேர்ந்தெடுத்தார். அடுத்து குழந்தைகளிடம் அறநெறி சார்ந்த அறிவுத்திறன் எவ்வாறு வளர்ச்சி அடைகிறது என்பதை கண்டறிந்தவர் கோல்பர்க். அப்போ இவர் கோல்பர்க் எப்படி பிலீவ் பண்ணுறாருன்னா, அறநெறி வளர்ச்சி அறிவு வளர்ச்சியுடன் தொடர்பு இருக்குது. பொதுவாக ஒழுக்க வளர்ச்சியானது சமூக வளர்ச்சியோடு தொடர்பு இருக்குது அப்படின்னு நம்ம இதுக்கு முன்பு பார்த்தோம். ஆனால் கோல்பர்க்கின் வழி நின்று பார்த்தீங்க அப்படின்னா இவர் என்ன சார் நம்புறாருன்னா, அறநெறி வளர்ச்சி அல்லது ஒழுக்க வளர்ச்சி என்பது அறிவு வளர்ச்சியுடன் தொடர்பு இருக்குது என்று கருதுகிறார். அடுத்ததாக சுமார் 11 முதல் 12 வயது வரை அடையும் போது ஒழுக்கம் பற்றிய சார்பு நோக்கத்தை இவர்கள் அடைவாங்க. ஆனால் 12 வயதுக்கு மேற்பட்ட நிலையில் சமரச போக்கு, மன்னிக்கும் பண்பு போன்றவை அதிக அளவில் காணப்படும் என்றும், அடுத்ததாக கோல்பர்க் என்பவரது விளக்கம் பியாஜேவின் கருத்துக்களுடன் தொடர்பு கொண்டது. அறிவு வளர்ச்சியில் பியாஜே குறிப்பிடும் செயல்களான தன்வயப்படுதல், பொருந்தி போதல் ஆகிய இரண்டும் ஒழுக்க வளர்ச்சியிலும் காணப்படுகிறது என்று கோல்பர்க் நம்பினார். அதனால் இந்த இடம் கேள்வி கேட்கலாம். ஏன்னா அறிவு வளர்ச்சியோடு தொடர்புன்னு சொன்னோமா, அறிவு வளர்ச்சியில் பியாஜேவின் அறிவு வளர்ச்சியில் எதனோடு தொடர்பு இருக்குது அப்படின்றதின் அடிப்படையில் கேட்கலாம். அதுக்கடுத்து கோல்பர்க்கு குழந்தைகளின் ஒழுக்க வளர்ச்சியில் 3 நிலைகளை குறிப்பிட்டார். 6 படிநிலைகள். இவை ஒவ்வொன்றிலும் 2 படிகள் என மொத்தம் 6 படிநிலைகள். அப்போ ஆசிரியர்களே, கோல்பர்க்கின் நிலைகள் எத்தனை, ஒழுக்க வளர்ச்சி நிலைகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 3. இதுவே கோல்பர்க்கினுடைய 3 நிலையில் எத்தனை படிநிலைகள்னு கேட்டாங்கன்னா 6 படிநிலைகள். ஏற்கனவே நம்ம பியாஜேவினுடைய அறிவு வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது 4 நிலைகள். அதுக்கடுத்து எரி அண்ட் எரிக்சனுடைய உல சமூக வளர்ச்சியை பார்க்கும்போது 8. இப்போ இங்கே 3 நிலை 6 படிநிலை. இப்போ நம்ம அந்த 3 நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக pre conventional stage. Pre conventional stage, இதை மரபுக்கு முற்பட்ட நிலை. என்ன வயதுன்னு கேட்டாங்கன்னா 4 முதல் 10 வயது. அப்போது 4 வயதுக்கு உள்ளார எந்த குழந்தைக்கும் ஒழுக்க வளர்ச்சி தோன்றலை அப்படின்னு கருதுறாரு. இதனால் 2, நம்ம ஒவ்வொரு நிலையிலும் 2 இருக்குன்னு, 2 படிநிலை இருக்குன்னு சொன்னோம்ல. அப்போ முதலாவது, இரண்டாவது. முதலாவது என்னென்னா தண்டனைக்கு அஞ்சி குழந்தை ஒழுக்கமாக நடந்துக்குவாங்க.
அதனால தான் தண்டனைக்கு அஞ்சி பணிந்து நடக்கும் போக்கு. 2, தேவை நிறைவேற்றும் மற்றும் மகிழ்வுறுதல் சார்ந்த நோக்கு. எப்போதும் குழந்தை வந்து ஜாய்ஃபுல் ரிவார்டு வந்து எதிர்பார்க்கும். தண்டனை முடிஞ்சு அடுத்து ரிவார்டு அப்படின்ற ஒரு விஷயம். அது இரண்டாவது நிலையாக, படிநிலையாக. அடுத்து இரண்டாவது நிலை, மூன்றாவது படிநிலை. இரண்டாவது நிலைனா மரபு நிலை, கன்வென்ஷனல் ஸ்டேஜ், மரபு நிலை 10 முதல் 13 வயது வரை காணப்படும். பரிசுகள் பெறவும் பிறரது பாராட்டுகளை பெறவும் குழந்தைகள் ஒழுக்க நெறிகளுடன் நடந்து கொள்வார்கள். பிறர் அங்கீகாரத்தை பெறும் நோக்கு, சட்ட ஒழுங்கு நோக்கு. இல்லை, பிறருடைய அங்கீகாரத்தை மற்றவர்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கும் சார் குழந்தை. அதே மாதிரி சட்ட ஒழுங்குகளை வந்து பின்பற்றும். சோஷியல் நார்ம்ஸ் அப்படின்னு சொல்லும் இல்லை, law and order, law and order. அடுத்து மூன்றாவது நிலை போஸ்ட் கன்வென்ஷனல் ஸ்டேஜ். இது 13 வயசுக்கு மேலே, 13 வயதிற்கு மேல். இந்நிலையில் விழுமங்கள் வரையறுத்து கொள்வார்கள். ஏன்னா நல்ல வளர்ச்சி நிலை, குமரப்பருவம் வந்துடும் குழந்தைங்களுக்கு. அதனால் விழுமங்களை இந்நிலையில் விழுமங்களை வரையறுத்து கொள்ளும். அடுத்து ஐந்தாவது படிநிலையாக சமூக ஒப்பந்த நோக்கு, social contract. Social contract, social contract இருக்கும், சமூக ஒப்பந்தம் ஐந்தாவது படிநிலையாகவும், ஆறாவது படிநிலையாக உலகளாவிய அறநெறிகள் இருத்தலை ஒப்புக்கொள்ளுதல். பியாஜே குறிப்பிடுவது போன்று ஒழுக்க வளர்ச்சிக்கும் முதிர்ச்சி பெறுவதற்கும் தொடர்புண்டு என்றும் கோல்பர்க் கருதினார். எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய சில அறநெறிகள் இருத்தலை கோல்பர்க் குறிப்பிட்டார்.